வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டம் 10வது பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இதழ்கள் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சில தகவல்கள். இதில் இலக்கிய வளர்ச்சிக்கு துணை புரிந்த முதல் இதழ் அப்படின்னு சொல்லிட்டு தினவர்த்தமானியே சொல்லலாம். இந்த தினவர்த்தமானி ஒரு வார இதழ். இதை தொடங்கியவர் யார் அப்படின்னா பெர்சிவல் பாதிரியார் அப்படிங்கிறவர் தான். இவர் 1856 சென்னையில் இந்த இதழை தொடங்கினார். இந்த இதழில் செய்திகளை மட்டும் இல்லாமல் இலக்கியம், கலை, அறிவியல் இந்த கருத்துக்களையும் என்ன செய்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. இது போன்ற பதிவுகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.